தரிசனம்ங்கிறதுல ஐந்தாவது மந்திரம், கருடன் உருவம் கருதும் அளவில். இது இதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து நமக்கு ஏற்கனவே பழகுன கருத்து தான். உரையாசிரியரே உரை சொல்லலை, உரையாசிரியரே இதன் பொருள் வெளிப்படை அப்படின்னு போட்டிருக்கார். அவ்வளவுதான், இதன் பொருள் வெளிப்படைன்னு சொல்லியிருக்கிறார். அதனுடைய பொருளை நாம் எழுதிக்கிடலாம். கருடனுடைய உருவத்தை நாம் நினைத்த உடனே, கருடனுடைய உருவத்தை நாம் நினைத்தவுடன் மிகுந்த விடம் நீங்குகிறது, மிகுந்த விடம் நீங்குகிறது. சேர் வேண்டாமா உங்களுக்கெல்லாம்? வேண்டாமா? மிகுந்த விடம் நீங்குகிறது, பயமும் கெடுகிறது, பயமும் கெடுகிறது. அதுபோல குருவினுடைய உருவத்தை நினைத்த அப்போதே, குருவிடனுடைய உருவத்தை நினைத்த அப்போதே மூன்று மலங்களும் தீர்ந்து சாதகன் சிவனாகிறான். சிவனாகிறான் என்பதன் பொருள் சிவமாம் தன்மையை பெறுகிறான். குறிப்புரை: பாம்புக்கு பகை கருடன். கருடன் வருவதனால் பாம்பு விஷம் போகாது. கருடனுக்குரிய மந்திரி மந்திரத்தை சொல்லுகின்ற மாந்திரீகன் வரும்போது, கருடனுக்குரிய மந்திரத்தை சொல்லுகின்ற மாந்திரீகன் வரும்போது பாம்பு விஷம் நீங்கும். அதுபோல சிவன் தனக்குள் நினை இருப்பதை, சிவன் தனக்குள் இருப்பதை குரு நினைத்து கொண்டே இருந்தால் அதற்கு சிவோகம் பாவனைன்னு பேர். சிவன் தனக்குள் இருப்பதை குரு நினைத்து கொண்டே இருந்தால் அது சிவோகம் பாவனை என்று பெயர். அப்படிப்பட்ட குருவை ஒரு மாணவன் நினைக்கும் போது அவனுடைய மூன்று மலங்களும் நீங்கிவிடும். அவன் சிவமாம் தன்மையை பெறுவான். இந்த தெளிவு குருவின் திருமேனி காண்டல்ங்கிற மந்திரம் இந்த பொருளை தான் சொல்லுது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், குருவின் திருமேனி பார்த்த உடனே தெளிவு வந்துருங்கிறார்ல, இந்த மீனிங் தான், இந்த பொருளை தான் சொல்லுகிறது.
இன்னைக்கு பொருத்தமான பாடம்.
ஆ, இன்னைக்கு பொருத்தமான பாடம் உங்களுக்கு.
இன்னைக்கு பொருத்தமான பாடம்.
ஆமாம், சிவோகம் பாவனை எட்டாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவஞான போதத்தில் ஒன்பதாம் நூற்பாவில் மாபாடியத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சிவஞான சித்தியாரில்
முன்னூற்றி
ஒன்பதாம் நூற்பாவில் ஏழாவது மந்திரத்தில் இந்த செய்தி சொல்லப்பட்டுள்ளது.
சித்தியார்
சித்தியாரில் ஒன்பதாம் நூற்பாவில் ஏழாவது மந்திரம், ஒம் சிவஞான போதத்தில் ஒன்பதாம் நூற்பாவில் மாபாடியத்தில் இருக்கு சிவோகம் பாவனை.
சிவஞான போதத்திலேயே
முடிவுரை: குரு தனக்குள் சிவன் இருப்பதை உணர்வது சிவோகம் பாவனை. சீடன் குருவை உணர்வது சிவோகம் பாவனை. குரு குரு சிவத்தை நினைச்சா சிவோகம் பாவனை. சீடன் யாரை நினைத்தால்? குருவை நினைத்தால் சிவோகம் பாவனை. சீடன் குருவை நினைக்க வேண்டியதில்லை, ஏன்னா அவனுக்கு சிவன் யார் வழியாகவே வருவார்? குரு வழியாகவே வருவார். கருடன் உருவம் கருதும் அளவில் பருவிடம், பருவிடம்னா மிகுந்த விடம்னு அர்த்தம். தீர்ந்து பயங்கெடுமா போல், விஷம் போனோன்னா பயம் போகிற மாதிரி மூன்று மலங்களும் இருக்கு வரை பயம் இருக்கும்.
குருவினுடைய தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்பது போல குருவினுடைய திருமேனியை நம்ம நினைக்கும் போது மூன்று மலங்கள் தீர்ந்து நாம் சிவமாம் தன்மையை பெறலாம். அந்த பாப்பா கீழே இறங்கி உட்கார சொல்லுங்கள். இதில் அங்கே பாருங்க, எங்கே உட்காந்துருக்கு பாருங்க, கீழே இறங்கி உட்கார சொல்லுங்கள். அடுத்து ஆறாவது மந்திரத்திற்கான பொருள் எழுதலாம். விட்டால் தூண் மேலே தொங்குனாலும் தொங்கிடுவேன்.
ஐயா இது நடத்தியாச்சு.
எது
இந்த மந்திரத்தை நடத்தி நடத்தி ஆச்சு.
நடத்தலையா? இந்த இப்போ நடத்தின மந்திரமா?
ஆமாம்
அதனால என்ன, எனக்கு நடத்தின ஞாபகம் இல்லை.
ஆமாம்.
ஆ அதனால ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த மந்திரம் உங்கள் நூலில் மந்திரம் மாறினாலும் மாறலாம். ஆறாவது மந்திரம் தோன்ற அறிதலுங்கிற மந்திரம் உங்களுக்கு இருக்குதா? தோன்ற அறிதலுங்கிற மந்திரம் உங்களுக்கு எத்தனாவது மந்திரமாக வருது?
ஆறாவது மந்திரம்.
ஆ இதுலேயே அதுதான் இருக்குது. இடையில ஏதோ குறிப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதன் பின் பதிப்புகளில் ஆ
அதெல்லாம் நடத்திட்டுங்க ஐயா. நம்ம இங்கே வந்துட்டோங்க ஐயா.
பதினேழு
எங்கே
பதினெட்டு பதினெட்டு பார்க்கணுங்க ஐயா.
பதினெட்டு தான் நடத்தணும்.
பதினெட்டாவது மந்திரம் நடத்தணுமா?
ஆ, அம்பரநாதன்
சரி, இன்னைக்கு உங்களுக்கு இது கேட்கணுங்கிறது உஷா சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு இது உபதேசம், குரு பிரசாதம். இல்லைன்னா அப்படி போகாதில்ல, டைவர்ட் ஆகி போகாது.
எட்டு நாளுக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்கிறேங்க.
ஆ அடுத்தது எத்தனாவது மந்திரம்?
பதினெட்டுங்க அம்பரநாதன்.
ஒரு அதில் ஒரு மந்திரம் படித்தா போதும், எல்லாம் நன்மைக்கு. பதினெட்டாவது மந்திரத்திற்கான பொருள் எழுதுங்க. சிவஞா திருமந்திரம் ஒன்பதாம் தந்திரம் ஞானகுரு தரிசனம் ரெண்டாவது தலைப்பு பதினெட்டாவது மந்திரம். அதற்கான பொருள் எழுதுங்க. மக்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தாலும் அவர்கள் சிவனுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள். எல்லா உலகங்களும் சிவனால் இயங்குகிறது என்பதை அறிந்திருக்கிறார்கள். அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் தேவர்களுக்கு இந்த உணர்வு கிடையாது. குறிப்புரை: தேவர்கள் இதை அறியாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் சிவனுடைய அருளை பெறவில்லை. அதாவது அந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் சிவனருள் பெற்றிருக்கிறாங்க, தேவர்கள் சிவனருள் பெறலைங்கிறத சொல்கிறார். போற்றி திருவகவல்ல மாணிக்க வாசகர் கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றின்னு பாடுறார். தேவர்களால் சிவபெருமானை கனவுல கூட பார்க்க முடியலங்கிறார். நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி போற்றி திருவகவல். அதே மாணிக்க வாசகர் திருப்பொற்சுண்ணத்தில் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள்னு சொல்றார். தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் அப்படின்னு சொல்றார். திருவாசகத்திலே தான் திருப்பள்ளி எழுச்சியில புவனியில் போய் பிறவாமையில் என்ற மந்திரத்தில் மக்களாக பிறக்காததற்கு மக்களாக பிறக்காததற்காக தேவர்கள் வருந்துவதை மாணிக்கவாசகர் சொல்றார். மக்கள் அருள் பெற்ற காரணம் நாம் மானிடர், இறைவன் தேவர் என்று அறிந்து வைத்திருக்கிறார்கள். தேவர்கள் அருள் பெறாததற்கு காரணம் நாமும் தேவர் சிவனும் தேவர் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளோ முக்கியமான பாடம் என்ன சார்? நாமும் தேவர் சிவனும் தேவர் என்று நினைக்கிறார்கள். அதனால் அவர்கள் மானிடராக பிறந்து பணிவு அடைய பெற்ற பிறகுதான் அருள் பெற முடியும். மானிடராக பிறந்து பணிவு வந்த பிறகுதான் தேவர்களுக்கு அருள் கிடைக்கும்.
சிவஞான சித்தியாரில் ரெண்டாம் நூற்பாவில் தொண்ணூற்றி ரெண்டாவது மந்திரத்தில், ரெண்டாம் நூற்பா தொண்ணூற்றி ரெண்டாவது மந்திரம். நூற்பா சொல்லி மந்திரம் சொன்னால் நீங்கள் வரிசையாக நம்பர் பார்க்கக்கூடாது. அந்த நூற்பாக்குள்ளே போய் நீங்களாக எண்ணணும். அந்த நூற்பாவுக்கு போகணும். அதிலிருந்து தொண்ணூத்தொம்போதாவது செய்யுள் எதுன்னு பார்த்தா தான் கிடைக்கும். வரிசையாக நம்பர் சொன்னால் அந்த பிரச்சனை கிடையாது. இவங்க நூற்பா சொல்லி தான் சொல்லுவாங்க. நூற்பா ஏன் சொல்கிறாங்கன்னா, நூற்பா சொன்னால் தான் கான்செப்ட் எதுன்னு தெரியும். எட்டாம் நூற்பா அப்படின்னா நமக்கு கான்செப்ட் உடனே பிடிபட்டுரும். ஒன்பதாம் நூற்பானா ஐந்து எழுத்து, பத்தாம் நூற்பானா பணி செய்தல், பதினொன்றாம் நூற்பா அடி செல்லுதல் அப்படின்னு நம்ம வருவோங்கிறதுக்காக நூற்பா சொல்லுவாங்க. ஒன்பதாம் நூற்பாவில் எத்தனாவது மந்திரம்?
தொண்ணூற்றி
ஆ இப்போ பெரிய புராணத்தில் ரெண்டாயிரத்தாவது மந்திரம்னு சொல்கிறது வேறு, திருநாவுக்கரசர் புராணம் நூற்றி ஐம்பதாவது மந்திரம்னு சொல்கிறது வேறு. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதுல்ல.
ஆமாங்க ஐயா.
திருநாவுக்கரசர் நூற்றி ஐம்பதுனா அவர் புராணத்தில் நூற்றம்பதாவது மந்திரம் பார்க்கணும்.
ஆ.
பெரிய புராணத்தில் ரெண்டாயிரதாவது மந்திரம்னா ரெண்டாயிரமாவது மந்திரத்துக்கு போனால் போதும். இதுதான் இங்கே அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சு வச்சிருக்கு. அந்த அங்கே என்ன சொல்லியிருக்கிறார்னா, வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரணை அர்ச்சிப்பர். தேவர்களும் மண்ணுலகில் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரணை அர்ச்சிப்பர், அரண்தனை அர்ச்சிப்பர். ஊனெடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அந்தோ. ஆனால் மனுஷனாக பிறக்க வாய்ப்பு கிடைச்சவங்க இது அர்ச்சனையே செய்கிறது இல்லைங்கிறார். குறைஞ்ச சதவீதம் பேர் தானே வழிபாட்டில் இருக்கிறாங்க. மனிதராக பிறந்தவங்களில் சிவ வழிபாட்டில் எத்தனை பர்சன்ட் இருப்பாங்க? ஆயிரத்துக்கு எல்லாரையும் சேர்த்து போட்டால் மிக குறைஞ்ச சதவீதம் தான் கிடைக்கும். அதைத்தான் அவர் சொல்கிறார். தேவர்கள் கூட மண்ணில் வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. ஆனால் மனிதனாக பிறக்க வாய்ப்பு கிடைத்தவர்கள் இது எதுவுமே செய்யலை அந்தோங்கிறார் என்று சித்தியாரில் சொல்லப்பட்டிருக்கு. புரியுதா? இந்த இந்த திருமந்திரத்தில் வேறு செய்திகள் இருந்தால் சொல்லிடு. உம்பர் என்றால் மேலிடம்னு அர்த்தம். முடிவுரை: சிவன் அருள் பெறாமல் சிவன் இயல்பை உணர முடியாது. இதுவும் சுற்றி சுற்றி உங்களுக்கு தலைப்பே இன்னைக்கு ஞானகுரு தரிசனம் தான். என்ன கடைசியில் இதுவும் சுற்றி அங்கே தான் வருது. சிவன் அருள் பெறாமல் சிவன் இயல்பை உணர முடியாது, ஞானகுருவின் பெருமையையும் அறிய முடியாது. நம்ம திருவாசகத்துக்கு போகிறோம், திருமந்திரம் நிறைவு செய்துட்டோம்.